Praise the Lord. திருத்துவ தீர்க்க தரிசன ஊழியத்தின் சார்பாக உங்களை யாவரையும் நான் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறோம். உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறதற்காக நான் உங்களிடத்திலே இந்த செய்திக்கு முன்பதாக சொல்ல விரும்புகிறேன். வருகிற மார்ச் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் ஒரு தொடர்ந்து காலை 9 முதல் இரவு வரைக்கும் 9 வரைக்கும் நம்மளுடைய பைபிள் ஸ்கூல் நடத்த இருக்கின்றோம். தங்கி படிக்க விரும்புகிறவர்கள் புதுக்கோட்டையிலே பைபிள் ஸ்கூல் நடத்த இருக்கின்றோம். சேர விரும்புகிறவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். 3ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரைக்கும் சரியை 15 நாட்கள். இந்த 15 நாட்களுக்குள்ளாக சில முக்கியமான சப்ஜெக்ட்ஸை நாங்கள் கவர் பண்ணுவோம். அதில் முக்கியமான சப்ஜெக்ட்ஸை மட்டும் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல விரும்புகிறேன். ஆண்டுடைய சத்தத்தை கேட்பது எப்படி, அதே போல ஆவிக்குரிய வரங்கள் பெற்றுக்கொள்வது எப்படி, ஆப்ரேட் பண்றது எப்படி, அதே போல ஆவியின் கனி, அந்த கனியில வளர வேண்டியது எப்படி, வேத ஆய்வு, சுவிசேஷ புஸ்தகம், அப்போஸ்தலர் நடபடிகள், வெளிப்படுத்தின விசேஷம், தானியேலின் புஸ்தகம், அதுக்கு பின்பு அழைப்பும் ஊழியங்களும், உங்களோட அழைப்பு என்ன, உங்களை குறித்த தேவனுடைய தரிசனம் என்ன, அப்புறம் அடிப்படை உபதேசம், சாபங்களும் ஆசீர்வாதங்களும், இவைகள் எல்லாமே நாங்கள் கவர் பண்றோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தை கவர் செய்கிறோம். ஆகையினால் சேர விரும்புகிறவர்கள் உடனடியாக சேர்ந்து கொள்ளலாம். ஏற்கனவே அட்மிஷன் நான் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், பல பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் தான் இருக்கு. சேர விரும்புகிறவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். காலை 9 முதல் இரவு 9 வரைக்கும் தங்குகிறதற்கு நல்ல ஒரு மேட் கொடுத்துருவோம். நீங்க வந்து தங்கி கொள்ளலாம். வரும்பொழுது ஒரு பில்லோ, ஒரு பெட்ஷீட், உங்களுடைய பிளேட், இந்த 3 மட்டும் மறக்காம கொண்டு வாங்க. அதுபோல உங்களுக்கு 3 வேளை ஆகாரங்கள் நாங்கள் கொடுத்துருவோம். உங்களுக்கு வேண்டிய எல்லா நலக்கரணைகளும் செய்யப்படும். ஸோ வாங்க, சேர விரும்புகிறவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். நாங்கள் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் 20 ஸ்டூடெண்ட்ஸ் தான் எடுப்போம். 20க்கு மேலே நாங்கள் எடுக்க மாட்டோம். ஏற்கனவே 75% ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் தான் இருக்கு. ஆகையினால் அதை அனௌன்ஸ் பண்ணுகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதை குறித்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுவாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய என்னுடைய மனைவியினுடைய நம்பர் இருக்கு, 9841833562. என்னுடைய மனைவியினுடைய அலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். புதுக்கோட்டையிலே தங்கி படிக்கிற 15 நாள் வேத பாட வகுப்பு மறந்து விடாதிருங்கள். 15 நாட்களுக்குள்ள கர்த்தர் உங்களை அக்கினியாய், அக்கினி ஜுவாலையாய், கிருபை பெற்ற பாத்திரமாய், தேவனுடைய வரம் பெற்ற பாத்திரமாய் தேவன் உங்களை மாற்ற வல்லவராக இருக்கிறார். மார்னிங் 9 to night 9 வரைக்கும் எப்படி உட்காரலாம் நினைக்காதீங்க. டைம் போறதே தெரியாது. படித்த மாணவர்களை கேட்டால் அறிந்து கொள்ளலாம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தாமதிக்க வேண்டாம், உடனே பதிவு செய்யுங்கள். அதனுடைய ஃபீஸ் 5000 சொல்ல மறந்துட்டேன். நாங்கள் ஃபீஸுக்காக நடத்தல, தேவநாமத்தின் மகிமைக்காக உங்களை உருவாக்க வேண்டும், நீங்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். உங்களுக்கு பின்னால பல லட்சங்கள் காத்திருக்கிறார்கள். பல லட்சங்களை தொடுகிறதற்கு கர்த்தர் உங்களை தூதனாய் வைப்பாராக. God bless you. God bless you.
God bless you. Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை 2 சாமுவேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தினுடைய first part. 2 Samuel chapter 3 verse 39. நான் ராஜாவாக அபிஷேகம் பட்டவனாய் இருந்த போதிலும் நான் இன்னும் பலவீனன். நான் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் இருந்த போதிலும் நான் இன்னும் பலவீனன். ராஜாவாய் இருந்த ஒரு ராஜாவாய் அபிஷேகம் பெற்ற மனுஷன் தலகணம் பிடிச்சு பேசாம தாழ்மையோடு பேசுறாரு பாத்தீங்களா? தலகணமா தாழ்மையா? இதே நீங்க ராஜா ஆயிட்டீங்கன்னா என்ன சொல்வீங்க? நான் பலமுள்ளவன், எனக்கு எல்லா அதிகாரமும் என்கிட்ட இருக்கு, நான் நினைச்சா என்ன வேணா செய்வேன். நான் ராஜா அபிஷேகம் பண்ணப்பட்ட போதிலும் நான் பலவீனன். எனக்கு அந்த வேர்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. He accepted his reality even though the Lord has lifted him as a king of the nation of Israel. இஸ்ரவேல் தேசத்தினுடைய ராஜாவாய் கர்த்தர் தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பும் ஒத்துக்கொள்கிறார்ல, தான் யாருன்னு ஒத்துக்கிறார்ல, தான் இப்படிப்பட்டவர் ஒத்துக்கிறார்ல, தன்னுடைய ரியலை ஒத்துக்கிறார்ல, வேஷம் மாறல. இந்த தாழ்மை, இந்த உண்மைத்துவம் நமக்கு கர்த்தர் வைப்பாராக. நிச்சயம் என் ஆண்டவர் உங்களை உயர்த்தியே தீர்வார், உயர்த்தியே தீர்வார். மேட்டிமை அல்ல, மனமேட்டிமை அல்ல, மனத்தாழ்மை. மனமேட்டிமை வராதபடிக்கு கர்த்தர் நம்மை காப்பாராக. மனத்தாழ்மை கர்த்தர் நமக்கு எழுதுவாராக. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களுக்கு தூதர்கள் கொடுக்கிற பரிசை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைக்கு வியாதியோடு இருக்கிறவர்களை கர்த்தர் தொட்டு சுகமாக்குறார். ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க, கேன்சல் பண்ற சுகத்தை கொடுப்பார். நெஞ்சு வலிக்குது, சுகம் உண்டாகிறது. மறைவிடத்தில் இருக்கிற வியாதிகளை சுகமாக்குறார். ஸ்கின் ப்ராப்ளத்தை கர்த்தர் கேன்சல் பண்ணி போடுகிறார். Take this prophetic word, receive it. Amen, amen, amen. God bless you.